வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாட்ரி யோகம் அடிக்கக்கூடிய ஜாதகம் யாருக்கு? கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்து அந்த லாட்ரி எடுப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சில பேர்த்துக்கு தான் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாம் வந்து அந்த பணம் வந்து விழுகும். அது வந்து எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். திண்டுக்கல்லேருந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்கிறார், லாட்ரி யோகம் வந்து என் ஜாதகத்தில் விழுகுமா, லாட்ரி யோகம் வந்து உண்டா, என் ஜாதகத்தில் வந்து அது விழுகுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறார். இப்போ அவருடைய ஜாதகத்தில் அந்த கிரக அமைப்பு இருக்குதா, அப்படி விழுகுதுன்னா எப்போ விழுகும், எந்த காலகட்டத்தில் அது விழுகும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கலாம். ஜாதகர் பிறந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி, நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரம், லக்னம் வந்து விருச்சக லக்னம். கிரகமைப்பு பார்க்கும்போது விருச்சகத்தில் ராகு, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்கரம், ரிஷபத்தில் கேது, சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் சூரியன், குரு, புதன், துலாத்தில் வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். இதுதான் அவருடைய கிரக அமைப்பு. அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியது வந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது வந்து ஐந்தாம் அதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்தோடு வந்து தொடர்பு வந்து பெற்றுக்கணும். அப்படிங்கும்போது உறுதியாக வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் பேரில் வந்து பணம் விழுகும். இப்போ அதன் அடிப்படையில் இவருக்கு பார்க்கும்போது விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவரே ஐந்தாம் அதிபதியாக வந்து வர்றார். ஐந்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் கூட சேர்க்க பெற்றிருக்கிறார். அப்போ கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு வந்து அதிர்ஷ்டத்தின் பேரில் வந்து கட்டாயம் வந்து பணம் விழுகும். இதுக்கு வந்து ஏன் இந்த எண்ணம் வந்து ஏற்படுது அப்படின்னா, இவருக்கு வந்து நடக்கிறது வந்து ராகு திசை. கிட்டத்தட்ட ராகு திசை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் வந்து ராகு திசை தான் வந்து நடக்குது. லக்னத்துக்குள்ளேயே ராகு இருக்கிறார். ராகுனாலே வந்து சூதாட்டம், பங்குச்சந்தை, லாட்ரி இந்த மாதிரி விஷயங்களில் தான் மனசு போகும். அதாவது ஷார்ட்கட்டில் பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அது ஏற்படுத்தும். ராகு திசை நடக்குது, அப்போ ராகு வந்து இங்கே ஆக்டிவேட் ஆகிறாரு, ராகு வந்து லக்னத்திலேயே இருக்கிறார். அப்படிங்கும்போது அவருக்கு அந்த சிந்தனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த அதிர்ஷ்டத்தின் பேரில் பணம் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து ஏற்படும். அதனால தான் அந்த ஜாதகர் வந்து கேட்குறார், லாட்ரியில் வந்து பணம் விழுகுமா அப்படின்னு சொல்லிட்டு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டார். அவர் சொந்த நட்சத்திரத்தில் இருந்தாலுமே எவ்வளோ பணம் வந்தாலும் வந்து விரயம் பண்ணிடுவார், அது வேறு பிரச்சனை. சரி, இவருக்கு அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்திலேயே அமர்ந்து லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து அந்த இடத்துல உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். லாபாதிபதி வந்து உச்சபலம் அடைகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்.
அப்போ அந்த அதிர்ஷ்ட கிரகத்தை கூடயே வந்து குருவும் வந்து சேர்ந்துருக்கிறார். எந்த காலகட்டத்தில் விழுகும் அப்படின்னா, இந்த குருவுடைய திசையோ இல்லை புத்தியோ இல்லை அந்தரமோ நடக்கும்னு, இல்லாட்டி புதனுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ வந்து வரும்போது இவர் கட்டாயம் வந்து லாட்ரி யோகத்தில் பணம் வந்து விழுகும். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு நடக்கிறது வந்து குருவுடைய அந்தரம் வந்து நடந்துட்டுருக்குது. எப்போ இருந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து இவருக்கு குருவுடைய அந்தரம். இந்த குருவுடைய அந்தர காலத்தில் வந்து இவர் கட்டாயம் வந்து பணம் வந்து விழுகும். எப்போ விழுகும் அப்படின்னா, கோச்சார சந்திரன் வந்து மீன ராசிக்கு போகும்போது இவர் வந்து லாட்ரி டிக்கெட் வாங்கணும். அப்படி இல்லைன்னா கன்னி ராசியில் வந்து அந்த கோச்சார சந்திரன் வந்து வரும்போது இவர் லாட்ரி டிக்கெட் வாங்கினார்னா இவருக்கு உறுதியாக வந்து பணம் வந்து விழுகும். அதில் எந்த மாற்றமுமே இல்லை. ஸோ ஜாதகத்தில் கிரக அமைப்பு நல்லா பலமாக இருந்து தசாபுத்திகளும் வந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் ஒருத்தங்களுக்கு முழுமையான அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.